Welcome to Megam channel. இன்னைக்கு நம்ம மேகம் சேனல்ல எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறுநீரக செயலிழப்பை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். சிறுநீரக பாதிப்பு அப்படிங்கிறது இன்னைக்கு பொதுவான பிரச்சனையாயிருச்சு. வயசானவங்களை குறி வச்ச இந்த நோய் இப்ப இளைஞர்களையும் பாதிக்க தொடங்கிருச்சு. இப்படி சிறுநீரக பிரச்சனை அதிகரிக்க அதனுடைய அறிகுறியே இல்லாத பாதிப்பு தான் முக்கிய காரணம்னு சொல்றாங்க. பொதுவா சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனடியா அதனுடைய அறிகுறிகள் தெரியாது. அது தீவிர நிலையை அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் அறிகுறிகள் தெரிய ஆரம்பிக்கும். அதனால தான் இது நாள்பட்ட சிகிச்சை எடுக்கும் பிரச்சனையா உருவெடுத்திருக்குது. இருந்தாலும் சில அறிகுறிகளை நம்ம உணர முடியும். ஆரம்ப நிலையில முன்னெச்சரிக்கையா மருத்துவர் அணுகிறதுக்கு அது ஒரு வாய்ப்பா இருக்கும். அதை பத்தின ஒரு 10 அறிகுறிகளை பத்தி தெரிஞ்சுக்க போறோம். யாவும் மேகங்களாக எப்பொழுதும் உங்களுடன் மேகம் சேனல். முதலாவது அதீத சோர்வு, கவனமின்மை. சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள்ல தோய்வு ஏற்படும் போது உடலின் நச்சுக்கள், அசுத்தங்கள் இருப்பின் அது சுத்திகரிக்கப்படாம ரத்தத்துல கலந்துரும். இதனால அனீமியா ஏற்பட்டு நீங்க எப்பவுமே அதீத சோர்வாகவும் பலவீனமாகவும் இருக்கிற மாதிரி உணர்வீங்க. எந்த விஷயத்திலும் கவனம் செலுத்த முடியாம போகும். அடுத்ததா தூங்குறதுல சிரமம். சிறுநீரக நச்சுக்களை சரியா வடிகட்டி சிறுநீர் வழியா வெளியேற்றாம ரத்தத்துல தேங்கும் போது தூக்கத்தை பாதிக்கும். அதோட இது உடல் பருமன் மற்றும் நாள்பட்ட சிறுநீரக நோய்க்கு வழிவகுக்குது. அப்படி சிறுநீரக நோய் ஏற்பட்டுச்சு அப்படின்னா உங்களுடைய தூக்கமின்மை பிரச்சனை இருக்கும். இது சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு சொல்லக்கூடிய பொதுவான பிரச்சனையில ஒண்ணு. அடுத்ததா வறண்ட மற்றும் அரிக்கும் சருமம். உடல்ல தேவையற்ற நீர் மற்றும் நச்சுக்களை வெளியேற்றது தான் ஆரோக்கியமான சிறுநீரகத்தினுடைய வேலை. இந்த வேலை சரியா நடந்தாதான் இரத்த சிவப்பணுக்கள் புதுசா உருவாகும், எலும்பு ஆரோக்கியம் மேம்படும். அதோட உடலினுடைய மினரல் சத்துக்களின் தேக்கம் சீரா இருக்கும். இப்படி எதுவும் சரியான முறையில நடக்காதப்பதான் அதனுடைய எச்சரிக்கையா சருமம் வறட்சியாகிறது, அரிப்பு, சரும எரிச்சல் ஏற்படும், எலும்பு பாதிப்பா இருக்கும். அதோட சிறுநீரக பாதிப்பு நீண்ட நாளுக்கு இருக்கிற மாதிரியான சரியான முறையில ஊட்டச்சத்துக்களையும் மினரலையும் சமன் செய்ய முடியாம போகுது. இது மூலமாவே இது சிறுநீரக பாதிப்பினுடைய அறிகுறி அப்படிங்கிறத கண்டுபிடிக்க முடியும். அதாவது சிறுநீரகத்தின் வடிகட்டக்கூடிய செயல் தடைப்படும் போது அடிக்கடி சிறுநீர் வெளியேற்றும் உணர்வு தோன்றுது. சில நேரங்கள்ல சிறுநீரக தொற்று ஏற்பட்டிருந்தாலும் இந்த மாதிரி தோன்றதுக்கான வாய்ப்பு இருக்குது.
அதுக்கடுத்து சிறுநீரகத்துல ரத்தம் கசிதல். ஆரோக்கியமான சிறுநீரகம் ரத்தத்துல இருக்கக்கூடிய நச்சுக்களை மட்டும் சுத்தம் செஞ்சு ரத்த செயல்களை பாதுகாக்குது. அதுக்கப்புறமா அந்த நச்சுக்கள் மட்டும் சிறுநீர் வழியா வெளியேற்றுது. ஆனா சிறுநீரகத்துல வடிகட்டக்கூடிய செயல் தடைப்படும் போது சிறுநீர் வழியா ரத்த செல்களை கசிய செய்யும். அப்படி நீங்க சிறுநீர் கழிக்கும் போது ரத்தம் வர்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னாலே எச்சரிக்கையா உடனடியா மருத்துவரை அணுகணும். இது சிறுநீரக புற்றுநோய், சிறுநீரக கல் இல்லை அப்படின்னா சிறுநீரக தொற்று பாதிப்பு இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த மாதிரி சிறுநீரகத்துல ரத்தம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்ததா நுரையுடன் கூடிய சிறுநீர் வெளியேறுதல். நீங்க சிறுநீர் கழிக்கும் போது நுரை வருது அப்படின்னா அதுல புரோட்டீன் கலந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். இது கிட்டத்தட்ட முட்டைய ஸ்கிராப்பிங் செஞ்ச தோற்றத்துல இருக்கும். காரணம், சிறுநீரகத்துல வரக்கூடிய இந்த புரோட்டீன் நுரையானது முட்டையிலையும் காணப்படுது. அதுக்கடுத்ததா கண்களை சுற்றி வீங்கிய தோற்றம். நுரை பொங்கிய சிறுநீரகத்தின் புரோட்டீன் வெளியேறது சிறுநீரக பாதிப்பினுடைய ஆரம்ப கால அறிகுறியா இருக்குது. அப்படி உங்களுக்கு சிறுநீரகம் அதிக அளவிலான புரோட்டீன்களை வெளியேற்றுது அப்படின்னா அது அறிகுறியா கண்களை சுற்றி வீக்கம் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு அடுத்ததா கணுக்கால் வீக்கம். சிறுநீரக செயலிழப்பு ஏற்பட்டுச்சு அப்படின்னா சோடியம் அதிக அளவுல தேங்கி கால்கள் மற்றும் பாதங்கள் வீங்க ஆரம்பிக்கும். இது சிறுநீரகம் செயலிழந்தா மட்டும் கிடையாது, உங்களுக்கு இதய பிரச்சனை, கல்லீரல் பிரச்சனை மற்றும் நாள்பட்ட கால் நரம்பு பிரச்சனை இப்படி இருந்தா கூட இந்த மாதிரி கால்கள் வீங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கடுத்ததா பசியின்மை. இது சிறுநீரக பாதிப்பினுடைய பொதுவான அறிகுறி. நச்சுக்களின் தேக்கம் அதிகரிக்கும் போது இந்த மாதிரி ஏற்படுறது இயல்பு. அதுக்கடுத்ததா தசைப்பிடிப்பு. சிறுநீரகத்தினுடைய செயல்பாடுகள் குறையும் போது எலக்ட்ரோலைட் சமநிலை இழக்கும். இதனால கால்சியம் குறையும் மற்றும் பாஸ்பரஸ் கட்டுப்பாடு குறையும். இது காரணமா தசைப்பிடிப்பு அடிக்கடி ஏற்படும். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு தென்பட்டுச்சு அப்படின்னா உடனடியா உங்களுடைய மருத்துவரை கன்சல்ட் பண்ணி இந்த சிறுநீரக செயலிழப்பு சம்பந்தமா வேற எதுவும் பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிருங்க. இதே மாதிரி இன்னும் நிறைய முக்கியமான விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி, வணக்கம்.